யார் கேட்டா நான் ஃபர்ஸ்ட் ஓசி பஸ் வேணும், நாங்க வந்து பிச்சை எடுத்துட்டு இருக்கிறோம், எங்களுக்கு பஸ்ல போறதுக்கே முடியல, நாங்க நடந்து போயிட்டு இருக்கோம், வேணும் நாங்க கேட்டோமா? கிடையாது. நீங்க கொள்ளாச்சிங்க, கணக்கு காட்டணும்னு ஏதோ ஒண்ணு பண்றீங்க, அதுதான் போயிட்டு இருக்கு. யார் கேட்டா இவங்களை ஃபர்ஸ்ட் மாசம் 1000 ரூபாய் கொடுக்கலையே, வேணாம் எங்களுக்கு, நாங்கெல்லாம் வாங்கல. அவங்க வந்து சம்திங் கொடுப்பாங்க ஓகே, ஆனா நாங்கெல்லாம் வந்து வாங்கல, அதெல்லாம் வாங்க கிடையாது, எங்களுக்கு அவசியமும் கிடையாது. படிச்சிருக்கோம், சம்பாதிக்கிறோம், வாழ்றோம். இங்க ஃப்ரீயா கொடுக்குற எதுவுமே எங்களுக்கு தேவை கிடையாது.
இலவசங்களை எதிர்க்கிறோம்னு சொல்லக்கூடிய ரசிகைகள் முதல்ல தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயம் என்னன்னா, எது இலவசம்னா விஜய் நற்பணி மன்றம் அப்படிங்கிற NGO கிராமங்களுக்குள்ள போய் இலவசமா விஜய் பிறந்த நாளுக்கு மோதிரம் போட்டு விடுறீங்க இல்லையா, அதுதான் மக்களை ஏமாத்துற இலவசம், அதுதான் மோசமான இலவசம். கவர்மெண்ட் ஆர்கனைசேஷன் தமிழ்நாடு அரசுங்கிறது மக்களால் மக்களுக்காக மக்கள் தேர்ந்தெடுத்த மக்களாட்சி. அது அவங்க வந்து மக்களுக்கு கொடுக்கறது கடமை, அவங்களோட கடமை. மக்களுக்கான நல்ல திட்டங்களை உருவாக்குறதும் வடிவமைக்கிறதும் மக்களுக்கு கொண்டு போய் சேர்க்கிறதும் அவங்களுடைய கடமை.
அவங்க ஏதோ ஒரு சின்ன பொண்ணு சொல்லிட்டாங்க, சரி ஓகே இருக்கட்டும். நீங்க சொல்றீங்க இல்லைங்களா, ஒரு திட்டத்தை வந்து கொண்டு வந்திருக்காங்க, அது எல்லாருக்கும் பயன்படுவையா இருக்கு அப்படின்னு சொல்லி. அதாவது அவங்க சொல்லும் போதே அவங்களுக்கு புரியுது, அவங்களுக்கு இதுவும் கிடைக்கல. அதாவது இப்போ நம்ம ஒரு ஸ்கூல் பொண்ணு வந்துட்டு பஸ் கிடைக்காம ஓடி போய் பஸ் நிறுத்தாம பண்ணதை பார்த்துருக்கோம். சில வீடியோஸ் கூட வந்திருக்கு. சில வயசானவங்க வந்துட்டு, அதாவது மேக்ஸிமம் டிரைவர் வந்து பெண்களை பார்த்தாவே வண்டி நிறுத்த மாட்டேன்றாங்க வாண்டடாவே. ஸோ அந்த மாதிரிலாம் போயிட்டுருது. அதெல்லாம் இருந்தும் நீங்க சொல்றீங்க பார்த்தீங்களா, புரியல.
அதைத்தான் அவங்க பண்றாங்க. ஓசி பயணம் கிடையாது. ஒவ்வொரு டிக்கெட்டுக்கும் பணத்தை தமிழக அரசு டிரான்ஸ்போர்ட் டிபார்ட்மெண்ட்டுக்கு கொடுத்துட்டு இருக்காங்க. ஸோ அதனாலதான் உங்களுக்கு டிக்கெட் கொடுக்குறாங்க.
அந்த டிக்கெட் வந்து ஓசியா சொல்றாங்க இல்லைங்களா, அது இவங்க சொல்றது கிடையாது. நீங்க யாரை ஆதரிச்சு இப்போ பேசிட்டு இருக்கீங்களோ அந்த கட்சிக்காரங்க தான் ஓசியா போறீங்கல்ல, ஃப்ரீயா போறீங்கல்ல, அப்புறம் என்ன அப்படின்னு சொல்லி காமிக்கிறதே நீங்க ஆதரிக்கிற அதே கட்சிக்காரங்க தான். புரியுதுங்களா?
டிக்கெட் கொடுத்து டிக்கெட்ல எத்தனை டிக்கெட் போயிருக்குதுன்ற கால்குலேஷன் அமௌண்ட் வந்து கவர்மெண்ட் பே பண்ணிட்டு இருக்கு. ஸோ அதெல்லாம் வந்து மகளிர் உரிமை பயணம் ஏன் சொல்றோம் அப்படின்னா, அது மக்கள் வரிப்பணத்துல மக்களுக்காக நடத்தப்படக்கூடிய திட்டம்.
இதை சொல்லி புரிய வைக்க வேண்டியது நீங்க ஆதரிக்கிற அந்த கட்சிக்காரங்கள் தான். ஏன்னா வாண்டடா போய் வீடு வீடா போய் இந்த ஒரு விஷயத்த சொல்லி சொல்லி தான் அவங்க வந்து அவங்க வீட்டுக்குள்ள வந்து ஆட்களை வந்து இவங்க கட்சியை சேர்த்துக்கிறாங்க. ஸோ இதுதான் நிதர்சனமான உண்மை. புரியுதுங்களா?
எதுக்காக முதல்வர் ஸ்டாலின் அங்கீகரிக்கப்பட்டு கொண்டாடப்படுறாரு அப்படின்னா, எத்தனையோ ஆட்சிகள் வந்திருக்காங்க. இதுக்கு முன்னாடி 10 வருஷத்துக்கு முன்னாடி ஆட்சி இருந்தது. அதுக்கு முன்னாடி ஜெயலலிதா இருந்தாங்க. நிறைய தங்க நகை, வைர நகை, வைராட்டி எல்லாம் போட்டு வாரிசே இல்லாத அவங்க வந்து பல தலைமுறைகளுக்கான சொத்து குவிப்பு வழக்குல கிரிமினல் ஆகி வெளியே போறாங்க. ஸோ இவங்க அடுத்து வரக்கூடிய கலைஞராகட்டும் இவங்களாகட்டும் பெரும்பாலும் மக்களுக்கான உரிமையை அவங்க கிட்ட கொண்டு போய் சேர்க்கிறாங்க. அவங்க ஏதோ பண்றாங்க, அதுக்காக பணத்தை எடுக்கிறாங்க. கோர்ட்ல ப்ரூவ் பண்ணணும்ல, சும்மா போற போக்குல எல்லாருமேலே எப்படி
கொஞ்சமாவது மனசாட்சியோட பேசணும். அதாவது இவங்க ஊழலே பண்ணலை, அதாவது இவங்க வந்து இது வரைக்கும் எந்த ஊழலும் பண்ணலன்னு சொல்லுவாங்க. அம்மா ஆட்சியில வந்துட்டு அதாவது பிரசவத்தில் இருக்கிற பெண்களுக்கு வந்துட்டு சில சலுகைகள் கொடுத்தாங்க. கல்யாணம் ஆனவங்களுக்கு சில சலுகைகள் கொடுத்தாங்க. ஃப்ரீயாக சாப்பாடு கொடுத்தாங்க. அந்த சாப்பாட்டுக்காகவே இங்கே நிறைய பேர் அவங்களுக்கு ஆதரிச்சாங்க. அந்த மாதிரி இருக்குன்னா அந்த கட்சிக்காரங்க சொன்னால் அவங்களே மைனஸ் இருக்கு. நீங்கள் சொல்றது நடந்திருக்கு. ஆனால் இவங்க வந்து அது பண்ணவே இல்லை அப்படின்னு சொல்றீங்க பார்த்தீங்களா? உண்மையை சொல்லணும்னா இவங்க பண்ண, அதாவது அதிமுக தான் கட்சியில் நடந்துச்சு சொல்கிறாங்க இல்லைங்களா, அதை விட பல மடங்கு இவங்க பண்ணிட்டு இருக்கிறது இப்போ எல்லாருக்கும் நேரடியாக வெளில வருது. அப்போ சோஷியல் மீடியா இல்லை.
பழி போடுவீங்களா? விஜய் கூட தான் காருக்கு டாக்ஸ் கட்டலன்னு ஒரு கேஸ் இருந்தது. அந்த பழியை அப்படியே விட்டுட்டு அண்ணா அண்ணான்னு சேர்ந்து
வண்டி வாங்கும்போது டேக்ஸ் கட்டி தான் நான் வாங்கியிருக்கேன். ஸோ அதுக்கப்புறம் ஏன் கட்டணும் அப்படின்னு சொல்லும்போது ஒரு கேள்வியாக கேட்டிருக்காரு. ஸோ அதுக்காக தான் அந்த கேஸ் நடந்துட்டுருக்கு. ஸோ சம்திங் தான். ஆனால் ஒரு விஷயத்த உருப்படியாக தெரியாமல் அவங்க வந்து இப்படி பண்ணுறாங்க, இவங்க இப்படி பண்ணுறாங்கன்னு ஒரு விஷயம் சொல்கிறேன் பார்த்தீங்களா? அந்த அளவுக்கு தான் உங்கள் அறிவு இருக்கா அப்படின்னு நான் கேட்குறேன். ஆனால் ஊழலே பண்ணாத ஆட்சின்னு சொல்றீங்க பார்த்தீங்களா? எத்தனை பேர் பார்த்துட்டு இருக்கோம்.
இருக்கிறீங்க. அதனால மகளிர் உரிமை தொகை அப்படிங்கிறது, உரிமை பயணம் அப்படிங்கிறது இலவச திட்டம் கிடையாது. உரிமைக்கான திட்டம், உரிமையோடு கூடிய மக்களுக்கான உரிமையை கொடுக்கக்கூடிய திட்டம்.
இது நீங்கள் உரிமையாக சொல்லிக்க நீங்கள் தகுதி இல்லாதவங்க. ஏன்னா இதை வந்து கேவலமாக பேசும்போது நீங்கள் ஆதரிக்காம இப்போ ஆதரிக்கிறீங்க பார்த்தீங்களா? அப்போ நீங்கள் உரிமை இல்லாதவங்க. ஓகேங்களா?
என்ஜிஓ பண்றதா இலவசம் மோசடி. இப்போ கூட போய் மிக்சி கொடுத்துட்டு இருக்கீங்க தானே, சில இடத்துல நான் பார்த்தேன். தாவேக எதுக்கு மிக்சி கொடுக்குறீங்க? இலவசம் கொடுக்க கூடாதுல்ல, மிக்சி கொடுக்கலாமா நீங்க? தப்பு இல்லை.
இந்த அளவு தான் உங்க அறிவு. உதவி வேற, இலவசமா சலுகைகள் வேற, கொடுக்கறது வேற. அதாவது ஒரு அரசாங்கம் தன்னோட மக்களோட வரி பணத்திலிருந்து எடுத்து அவங்களுக்கு வந்துட்டு ஒரு விஷயத்த நாங்கள் தரோம்னு சொல்லி ஏமாத்துறது தான் இலவசம். அதாவது சொந்தமாக உழைச்சி தானாக வேர்வை சிந்தி உழைச்சி அதை காசு சேர்த்து வச்சு இன்னொருத்தவங்க ஹெல்ப் பண்ணுறாங்க பார்த்தீங்களா? அது வந்துட்டு உதவி. அதாவது என்ன பண்ணுறாங்கன்னா அவர் பேரில் இவங்க பண்ணுறாங்க. ஸோ அவ்வளோதான். சரிங்களா? இதுக்கு பேர் உதவி. அது உங்களுக்கு இங்கே பார்த்துருந்தா தானே தெரிஞ்சிருக்கும். அவ்வளோதான் உங்க அறிவு. ஏதோ சின்ன பொண்ணு பேசியிருக்கு. ஸோ அவங்களோட அனுமதி இல்லாமல் அவங்கள வந்து விமர்சிச்சு நீங்கள் பேசியிருக்கீங்க. விமர்சித்து பேசுறது நான் தப்புன்னு சொல்ல, அவங்களோட பாயிண்ட் ஆஃப் வியூவில் அவங்களுக்கு நடந்திருக்கு. அவங்க முன்னாடி அவங்க கண்ணு முன்னாடி சில விஷயங்கள் நடந்திருக்கு. அதனால அவங்க கோவத்தில் அப்படி பேசுகிறாங்க. அவங்களுக்கு இதை பற்றி தெரியுன்றதுனால. ஆனால் ரியாலிட்டி அதுதானே. உண்மையிலேயே எதுவுமே போய் அவங்களுக்கு சேரல.